அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க உள்ள காணொளி 18 சித்தர்களில் எந்த சித்தரை வணங்கினால் நமக்கு செல்வம் அதிகமாக வரும், அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும், விரைவில் கோடீஸ்வரனாக வாழ்த்தும் ஆசீர்வாதம் செய்யும் சித்தர் யார், அதை பற்றி தான் பார்க்க உள்ளோம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுத்துக் கொள்ளுங்கள். சரி, 18 சித்தர்களுக்கும் ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது என்று நாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதில் எல்லா சித்தருக்கும் எல்லா விதமான சக்தியும் எல்லா விதமான வல்லமையும் உண்டு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சில குறிப்பிட்ட சித்தர்கள், அதாவது அகத்தியர் என்றால் அனைத்து விதமான சக்தியையும் உடையவர். அகத்திய முனிவர், அகத்தியருக்கு முனிவர் நாம் அதாவது மூலிகைக்கு முதன்மைப்படுத்துகிறோம். மூலிகை மருத்துவர், மூலிகைக்கு சிறப்பு உடையவர். மூலிகை என்றாலே அகத்தியரை நினைக்காமல் நாம் ஏதும் செய்ய முடியாது. ஒரு விஷயம் இருக்கிறது, அதில் அவரை ஸ்பெஷலிஸ்ட் என்று நாம் சொல்லலாம். அது மாதிரி பாம்பாட்டி சித்தர் என்றால் வைத்துக்கொண்டால் முருகர் பக்தர், முருகனை தரிசனம் செய்தவர்கள் கண்டிப்பாக பாம்பாட்டி சித்தரை நினைப்பார்கள். அதே போல் பதஞ்சலி முனிவர், பதஞ்சலி முனிவர் என்றால் ராகு கேது தோஷங்கள், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், திருமணத்தடை, இது போன்ற நாகம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்த்து வைப்பது வல்லமை படைத்தவர் பதஞ்சலி முனிவர். இதுபோன்று ஒவ்வொரு சித்தருக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புண்டு. அதில் நாம் நம்மளை குறுகிய காலத்தில் செல்வந்தராக, அதாவது பணக்காரனாக மாற்றுவதற்கு சக்தி உள்ள சித்தர் யார் என்றால் கொங்கண மாமுனிவர். இந்த கொங்கண மாமுனிவர் தான் மிகவும் செல்வந்தருக்கு அதிபதி ஆவார். இந்த கொங்கண மாமுனிவர் பணத்திற்கும் அதிபதி ஆவார். அதாவது தங்கம் கோடி கோடி கோடியாக பணம் குறுகிய காலத்தில் ஒருவரை கோடீஸ்வரனாக மாற்றும் சக்தி இந்த கொங்கண மாமுனிவருக்கு தான் உண்டு. ஏன் என்றால் செல்வத்துக்கு அதிபதி இவர்தான். இவரை முறையாக வணங்கினால் வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறலாம். இந்த கொங்கண மாமுனிவர் உதாரணத்திற்காக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். விரைவில் கோடீஸ்வரனாக மாற்றுவதில் பணக்காரனாக இருப்பதற்கும் உதவி செய்வார். இப்போது உலகத்திலேயே பெரும் கோடீஸ்வரர் லிஸ்டில் உள்ள கடவுள் யார்? அனைவருக்கும் தெரியும், திருப்பதி எம்பெருமான். திருப்பதி எம்பெருமான் ஏழுமலையான். திருப்பதி ஏழுமலையான் இந்த கொங்கணம்மா முனிவர் ஜீவ சமாதிகள் மேல்தான் அமைந்திருக்கிறது. இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கிறது ஏன் வெங்கடாஜலபதி திருப்பதியில் உள்ள திருப்பதி பெருமான் ஏன் செல்வத்தில் இருக்கிறார், ஏன் பணம் கொட்டுகிறது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்படிப்பட்ட இந்த சித்தரை வணங்க முறையாக வணங்கினால் குறுகிய காலத்தில் கோடீஸ்வரனாக மாறலாம். இந்த சித்தரை வழங்குவதற்கு உங்களுக்கு தீட்சை அளித்து, உங்களுக்கு பயிற்சி அளித்து, உங்களுக்கு முறையாக வழங்குவதற்கு பயிற்சி அளிக்கிறோம். தீட்சை பெற கண்டிப்பாக குருதட்சணை உண்டு. அதே போல் சித்தர் வழிபட சித்தரை முறையாக வழங்கி வருவதற்கு 48 நாள் பயிற்சி உண்டு, அதற்கு கட்டணம் உண்டு. இந்த சித்தரை முறையாக வணங்கினால் கண்டிப்பாக வாழ்க்கையில் செல்வம் செழிப்போடு நீங்கள் வாழலாம். இந்த தீட்சை பெற்று சித்தரை வழங்க பயிற்சி தேவை என்றால் கட்டணம் உண்டு. கீழ்கண்ட கட்டணிற்கு தொடர்பு கொள்ளலாம். பொதுவாக இவரை வணங்கி வந்தால் செல்வம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.